ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெந்தயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உடலை வருத்தி கஷ்டப்பட்டு நாள் முழுவதும் வேலை செய்கிறவங்களுக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி வர்றது வந்து சாதாரண விஷயந்தாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா சிஸ்டம் முன்னாடி ரொம்ப நேரம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கூட இப்போல்லாம் வந்து முழங்கால் வலி, மூட்டு வலி வருது. சின்ன வயசு உள்ளவங்களுக்கு கூட மூட்டு வலி வருதுங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது தாங்க காரணம். போதுமான ஊட்டச்சத்து மூட்டுகளுக்கும் எலும்புகளுக்கும் கிடைக்காம இருக்கும்போது மூட்டுகள் அதோட அடர்த்தியை வந்து இழக்க ஆரம்பிக்கும். படிப்படியாக ஒவ்வொரு மூட்டுகளும் எலும்புகளும் தேய்மானம் அடைய ஆரம்பிக்கும், வலுவிழுந்தும் போகும். அதனால் எந்த வேலையுமே வந்து செய்யவே முடியாதுங்க. மூட்டு மூட்டுக்கு ரொம்பவே வந்து வலியும் குடைச்சலும் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுற விஷயம் அப்படின்னா அது முழங்கால் வலி, மூட்டு வலி தாங்க. தொடர்ந்தாப்புல 4-8 நடக்கக்கூட முடியாது. மாடிப்படிகளில் ஏறி இறங்க கூட வந்து கஷ்டமாக இருக்கும். உட்காந்துட்டா எழுந்திருக்க முடியாது. இந்த மாதிரியான நிறைய வலிகள் வந்து நிறைய பேர் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முழங்கால் வலி, மூட்டு வலி, அப்புறம் வந்து அந்த மூட்டுகளில் வந்து கடக்கு முடக்குன்னு சத்தம் வர்றது, இல்லைன்னா டிக்கு டிக்குன்னு ஒரு சத்தம் வர்றது, இது வந்து எலும்பு உடையிற மாதிரி வந்து ஒரு சத்தம் கேட்கும். அதுக்கு காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளும் அதை இணைக்கக்கூடிய மூட்டுகளும் அந்த மூட்டுகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காம தேய்மானம் அடைஞ்சு ரொம்பவே வலுவிழந்து இருக்கிறது தாங்க முதன்மையான காரணம். அதுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த ரெமடியை வந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு முழங்கால் வலி, அப்புறம் வந்து அது வலுவிழப்பு அப்படிங்கிற பிரச்சனையே வந்து வரவே வராதுங்க. அப்புறம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா முழங்காலில் வலியோ குடைச்சலோ குத்தலோ உணரவே மாட்டேங்க. அதுக்கு நீங்கள் இன்றைக்கி நம்ம இந்த ரெமடியை சொல்கிறோம் இல்லையா, இந்த ரெமடியை தொடர்ந்தாப்புல ஒரு 7 நாளைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணியே ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்குங்க. அதுக்கு இந்த ரெமடிக்கு வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்துக்கிட்டாலே போதுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்துக்கோங்க. அந்த வெந்தயம் நல்லா மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. வெந்தயங்கிறது வந்து எல்லார் வீட்லேயும் எல்லாரோட கிச்சன்லையும் இருக்கக்கூடியதான். இது வந்து தனியாக போய் தேடி வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அதனால் வந்து வெந்தயம் ஈஸியாக எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடியது, எல்லார் கிச்சன்லையும் இருக்கக்கூடியதான். நம்ம உடலுக்கு தேவையான அளவு வந்து கால்சியம் சத்து இருக்கும்போது நம்மளுடைய எலும்புகள் எப்போதுமே தேய்மானம் அடையவே அடையாதுங்க. நம்ம உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படும். எலும்புகளுக்கும் அதனை இணைக்கக்கூடிய மூட்டுகளுக்கும் கால்சியம் சத்து ரொம்பவே அவசியமானதுங்க. அந்த கால்சியம் சத்து வெந்தயத்தில் ரொம்பவே நிறைஞ்சு காணப்படுது. ஸோ வெந்தயத்தை சாப்பிடும்போது உங்கள் மூட்டுகள் வந்து ரொம்பவே வந்து வலுவாகும். இரும்பு மாதிரி உறுதியானதாக மாறுறதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே வந்து கால்சியம் சத்து வந்து குறைபாடு இல்லை அப்படின்னா எலும்பு தேய்மான பிரச்சனை இருக்காதுங்க.
கால்சியம் சத்து குறைபாடு இருந்தால் மட்டுமே உங்களுக்கு எலும்பு தேய்மான பிரச்சனை ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி வெந்தயம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த வெந்தயத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய எலும்பு மூட்டு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களோட எலும்புகளும் மூட்டுகளும் உறுதியாகும். அதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதுபோல் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மூட்டுகளில் யூரிக் ஆசிட் தேங்குவதாலையும் மூட்டு வலி வருங்க. யூரிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா வெளியேறக்கூடிய தன்மையும் இந்த வெந்தயத்தில் இருக்குது. அதே மாதிரி உடலில் கொழுப்பு சத்தோட அளவு அதிகமாகும் போதும் ஆட்டோமேட்டிக்காக உடல் எடை வந்து அதிகமாகும். உடல் எடை அதிகரிக்கும் போது நிச்சயமாக நம்ம முழங்கால் வலி வரத்தான் செய்யும். ஏன்னா நம்ம உடல் எடை அதிகமாகச்சுன்னா அந்த உடல் எடையை தாங்குற அளவுக்கு நம்ம முழங்கால் கால்களில் பேலன்ஸ் போதுமான பேலன்ஸ் இல்லாத பட்சத்தில் மூட்டு வலி முழங்கால் வலி வரதான் செய்யும். அதை நம்மளால் தடுக்க முடியாதுங்க. எந்த விதத்தில் உங்களுக்கு மூட்டு வலி வந்தாலும் சரி கவலைப்படாதீங்க. இந்த ரெமடியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு இது நல்லாவே வந்து கை கொடுக்குங்க. இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும் வந்து அந்த வெந்தயத்தோடு சேர்த்து அந்த தண்ணியும் வந்து குடிச்சிருங்க. ஃபஸ்ட்டு வெந்தயத்தை நல்லா அலசிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க. அந்த தண்ணியோடு சேர்த்து நீங்கள் குடிக்கும்போது உடலுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் தொடர்ந்து 7 நாளைக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா முழங்கால் வலி மூட்டு வலி சரியாயிரும், திரும்ப வரவே வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய மூட்டுகளும் எலும்புகளும் ரொம்பவே வந்து உறுதியானதாக மாறும். எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானம் அப்படிங்கிற பிரச்சனையே வரவே வராதுங்க. இதை முழங்கால் வலி மூட்டு வலிக்கு மட்டும் அல்லங்க, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம் போன்ற பிரச்சனைகளையும் வந்து இது வந்து சரி செய்யும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் நீங்கள் வந்து தாராளமாக அந்த வெந்தயத்தை எடுத்துக்கலாங்க. அது போக இப்போல்லாம் வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து பயங்கர சூடு இருக்கும். ஏற்கனவே வந்து உடம்பு சூடு உள்ளவங்களும் இந்த வெயில் காலத்தை தாங்க முடியாத அளவுக்கு இருப்பாங்க. ஏன்னா உடம்பு சூடு ஆயிடுச்சுன்னா வந்து பல பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ உடம்பு சூடு ஆயிடுச்சு அப்படின்னாலே வந்து அவங்களுக்கு வந்து பயங்கர வேதனை இருக்கும். ஸோ அந்த இதையும் சமாளிக்கிறதுக்கு, உடம்பு சூட்டையும் குறைக்கிறதுக்குமே வந்து இந்த வெந்தயம் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து உடம்புல வந்து நல்ல குளிர்ச்சியை வந்து தரக்கூடியது. ஸோ உடம்பு சூட்டை வந்து குறைக்கக்கூடியது. நீங்கள் என்ன தான் வந்து உடம்பு சூட்டை குறைக்கிறதுக்கு நீங்கள் என்ன தான் வந்து நீர் ஆகாரம் எடுத்துக்கிட்டாலும் கூட உங்களோட இந்த வெயில் காலத்தில் இப்போல்லாம் ரொம்பவே வெயில் அடிக்குது. ஸோ தாங்குகிற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த வெந்தயத்தை வந்து ஊற வச்ச வெந்தயத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அது போக வந்து வயிறு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்போ இரைப்பையில் புண்ணு இருக்குது, நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் சாப்பிட்டாலே போதுங்க. இதனால் கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே கரைஞ்சி வெளியேறிடும். இந்த வெந்தயம் ஊற வச்ச வெந்தயம் சாப்பிட்றதுனால பாலூட்டும் தாய்மார்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. பாலூட்டும் தாய்மார்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த வெந்தயத்தில் இருக்குது. அதே மாதிரி பூண்டு பால் இந்த மாதிரி வந்து நீங்கள் சாப்பிட சொல்லுவாங்க, உங்களை சாப்பிட சொல்லுவாங்க. தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மையும் இந்த ஊற வச்ச வெந்தயத்தில் இருக்குது. ஸோ வெந்தயம் சாப்பிட்றது எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது. இது வந்து பசியை தூண்டக்கூடியது, உடலுக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால் வந்து எல்லாருமே வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து சின்ன சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆளுக வரைக்கும் இந்த ஊற வச்ச வெந்தயத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.